மனசு புடிச்சிருச்சுல்ல, புடிச்சது விடக்கூடாதுல்ல.
கல்யாணம் ஆகி நாங்கள் ரெண்டு பேரும் பேச்சுலர் லைஃப்ல தான் இருந்தோம்.
நிறைய சண்டை போட்டிருக்கோம்.
அவங்க வேணாம் வேணான்னு தான் சொன்னாங்க.
பேச ஆரம்பிச்சோடனே உடனே பிடிச்சிருச்சு.
ஏன்பா அந்த பொண்ணு என்ன அண்ணான்னு தானேப்பா கூப்பிட்டுட்டு இருந்தது, இது வரைக்கும் நான் லவ் பண்ணது இல்லை.
ஓ,
அதனால எங்க அப்பாவும் அவங்க அப்பாவும் நாங்கள் பிராமின்ஸு, எங்கள் ரெண்டு பேருக்கும் ஜாதகம் பார்க்கல.
arrangemarriage தான் பெஸ்ட். எங்க அப்பா உங்க அப்பா ஃப்ரெண்ட்ஸ்.
விட்டு கொடுக்குற மனப்பான்மை எனக்கு வர ஆரம்பிச்சது, அப்புறம் அவங்களுக்கும் வர ஆரம்பிச்சிருச்சு.
இந்த மனப்புரிதல் லவ் தாங்க இருக்கணும்.
பட் எங்கள் ரெண்டு பேருக்கும் மனசு ஒத்து போயிடுச்சு.
பிடிக்காம தாங்க பேசினேன், அப்போ வந்தது லவ் தான்.
ஜாதகம் வேண்டாம், கல்யாணம் பண்ணி வச்சிரும், பிரச்சனை வந்தா
இப்பவே எங்க குழந்தைய வீட்டுல வச்சு பூட்டிட்டு தாங்க வந்திருக்கோம்.
ஏன்பா அந்த பொண்ணு என்ன அண்ணான்னு தானேப்பா கூப்பிட்டுட்டு இருந்தது. கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் காலேஜும் போயிட்டு இருந்தாங்க.
எவ்வளவு நாளும் விட்டு கொடுக்க கூடாது.
இப்போ ரெண்டு பேருக்குள்ள நிறைய மிஸ்கம்யூனிகேஷன். ஏன்பா அந்த பொண்ணு என்ன அண்ணான். அதுக்கப்புறம் நான் இவங்களை பார்த்தது நியரிங் ஒரு 10-11 இயர்ஸ் கழிச்சு தான்.
அந்த லவ் தான். லவ் இருந்தாதாங்க எல்லாமே. நீங்க கேக்குறதே கொஸ்டின் கொஞ்சம் கிரிட்டிக்கலா தானே இருக்கு.
கிடையாது.
நாங்க பிராமின் தானே, அந்த அண்ணாவை நாங்க பிளேட்டை மாத்திட்டோம்.
அந்த மாத்திட்டீங்க. Hi sir, what's your name?
Arunkumar.
Sandhya.
Lovemarriage, arrangemarriage, which is பெஸ்ட்னு நினைக்கிறீங்க உங்களை பொறுத்த வரைக்கும்?
ஜி, எதா இருந்தாலும் ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கணும் ஜி. அது லவ்வாக இருந்தாலும் சரி, அரேஞ்சாக இருந்தாலும் சரி, விட்டு கொடுத்து போனோம்.
இல்லை, அது மேரேஜ்க்கு அப்புறம்.
ஆ
இப்போ பிஃபோர் marriage நீங்கள் எது சூஸ் பண்ணீங்க, which is best நினைக்கிறீங்க? லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா, which is best நினைக்கிறீங்க?
ரெண்டுத்துலயுமே லவ் தாங்க இருக்கணும்.
அவ்வளோதான்.
அந்த மனப்புரிதல் லவ் தாங்க இருக்கணும். எவ்வளவு நாளும் விட்டு கொடுக்க கூடாது. அது மாதிரி அது வந்து இப்போ லவ்னா முதல்ல கொஞ்சம் பழகிடுவோம். அரேஞ்சுனா கொஞ்ச நாள் முன்னாடி தான் பழக ஆரம்பிப்போம். நாங்க வந்து ஆக்சுவலா சைல்ட்ஹுட்லேருந்தே எங்க அப்பா உங்க அப்பா ஃப்ரெண்ட்ஸு.
எங்கள் அப்பாவும் அவங்க அப்பாவும் ஃப்ரெண்ட்
ஓகே ஓகே.
அப்புறம் நாங்களா எங்களை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க.
நண்பேண்டா.
ஆனா அது ஒரு arrangemarriage தான்.
ம்
ஆனா அந்த நிறைய சண்டை போட்டிருக்கோம். அந்த லவ் தான். மனசு பிடிச்சிருச்சுல்ல, பிடிச்சது விடக்கூடாதுல்ல. இப்ப அப்பா அம்மா எப்படி பிடிக்குது, பிடிச்சவங்க ஏதாவது தப்பு பண்ணா ஏதாவது பேசினாலும் நம்ம விட்டு கொடுத்துடுறோமா?
ம்
அதேதான் லவ் இருந்தாதாங்க எல்லாமே.
இப்போ லவ் மேரேஜ்னா நீங்களா ஒரு பொண்ணை பார்த்து விரும்பி கல்யாணம் பண்ணுறது. அரேஞ்ச் மேரேஜ்னா சிம்பிள், வீட்டில் பேரண்ட்ஸாக பார்த்து அவங்க பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணுறது. Which is best நினைக்கிறீங்க?
ஜி. என்ன இல்லை இல்லை,
ரொம்ப கஷ்டமாக கேட்டேன்னா?
ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இது வரைக்கும் நான் லவ் பண்ணதில்லை, அதனால அதை நான் கமெண்ட் அடிக்க விரும்பல.
ஓகே.
நான் arrangemarriage தான். இப்போ எனக்கு வந்து பல இடத்துல பொண்ணு பார்த்துருக்காங்க.
ம்
கடைசியில் இவங்க அம்மாவே எனக்கு ஜாதகம் எடுத்து கொடுத்துருக்காங்க.
ஓகே.
அப்போ சொல்லும் போது அவங்களுக்கு தோணிச்சு, ஏன் பல ஜாதகம் எடுத்துறோம், ஏன் நம்ம பொண்ணையே எனக்கு கொடுத்தா என்ன அப்படின்னு யோசிச்சு தான் இவங்களை கேட்டாங்க.
ம்
இவங்க சொல்கிற மாதிரி சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே எங்களுக்கும் அவங்களுக்கும் டச் இல்லை.
ஓகே.
அப்புறம் இவங்க தான் பொண்ணுன்னொன்னே எங்கள் அப்பாட்ட சொன்னேன், ஏன்ப்பா அந்த பொண்ணு என்ன அண்ணான்னு தானேப்பா கூப்பிட்டுட்டு இருந்தது.
ஓ,
இல்லை இல்லை, உடனே எங்கள் அப்பா கேட்டார், ஏண்டா இப்போ நானும் அவரும் ஃப்ரெண்ட்ஸுங்கும் போது வீட்டுக்கு ஒருத்தவங்க வராங்கன்னா உடனே என்ன எடுத்தோன்னே பேர் சொல்லியா கூப்பிட முடியும், அண்ணான்னு தான் கூப்பிட முடியும்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் இட்ஸ் இது தானே அப்படின்னு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அது புரிதலாக மாறி
பிடிக்காம தாங்க பேசினேன், அப்போ வந்தது லவ் தான்.
ஓகே.
பேச ஆரம்பிச்சோடனே அவங்கள பத்தி எல்லாம் பேச ஆரம்பிக்கும் போது வந்தது லவ் தான்.
ஸோ என்னைக்கா இருந்தாலும் லவ் தான் பெஸ்ட். லவ் இருந்தா தான்.
இல்ல அது ஓகே. இப்போ அவர்
ஆனா அந்த மேரேஜ்ங்கிற ஒரு அது வந்து தப்பு இல்லையா? நீங்க கேக்குறதே கொஸ்டின் தான் கொஞ்சம் கிரிட்டிக்கலா தானே இருக்கு.
கிரிட்டிக்கல் எல்லாம்
இப்படி குண்டக்க மண்டக்க பேசினா ஒரு மனுஷன் என்னதாப்பா பண்ண முடியும்பா?
கிடையாது.
நான் சேல்ஸில் இருந்தேன் ஜி. அதனால் எனக்கு நிறைய பொண்ணுங்க மார்க்கெட்டிங் சுத்துற பொழப்பு எதுவுமே அவங்க வேணாம் வேணான்னு தான் சொன்னாங்க. என்னை பொறுத்து நீங்கள் சொன்னீங்களே எல்லாத்தையும் பார்ப்பாங்கன்னு. ஆனால் இவங்க வீட்டில் என் ஃபேமிலியை தெரியும், அவங்க ஃபேமிலியை தெரியும். ஃபேமிலியை மட்டும்தான் பார்த்தாங்களே தவிர்த்து பையன் நல்ல பையன் அவ்வளோதானே தவிர்த்து நீங்கள் சொல்கிற மாதிரி பேக்ரவுண்டு அதெல்லாம் பார்க்கல. ஃபேமிலி பெட்டர் ஃபேமிலி, எதாக இருந்தாலும் அனுசரித்து போவாங்க. அந்த எங்கள் அப்பா அம்மாவாக இருக்கட்டும் நானாக இருக்கட்டும், அது ஒன்று தான் அவங்க நோட் பண்ணாங்களே தவிர்த்து பேக்ரவுண்ட்லாம் அவங்க பார்க்கல. நாங்கள் பிராமின்ஸு, எங்கள் ரெண்டு பேருக்கும் ஜாதகம் பார்க்கல. அதாவது ரொம்ப எல்லாத்துக்கும் எங்கள் வீட்டில் பார்ப்பாங்க. பட் எங்கள் ரெண்டு பேருக்கும் மனசு ஒத்து போயிடுச்சு, எங்கள் அப்பா அம்மாவுக்கும் அவங்க அப்பா அம்மாவுக்கும்.
சரி
ஸோ அதனால ஜாதகம் வேண்டாம், கல்யாணம் பண்ணி வச்சிரும்.
okay.
பிரச்சனை வந்தால் நான் சப்போர்ட் பண்ணுறேன் எங்களுக்கு, நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, நம்ம பார்த்துக்கலான்ட்டாங்க. அப்புறம் ஸ்டார்டிங்கில் இவங்களுக்கு வந்து இன்மெச்சூர்டாக என்கிட்ட காலேஜ் பிஜி பண்ணிட்டு இருந்தாங்க. கல்யாணம் ஒரு வருஷம் காலேஜும் போயிட்டு இருந்தாங்க. இப்போ காலேஜ் போகிற டயத்தில் சீக்கிரம் போகணும் அதெல்லாம் இருந்தது. அப்போ ரெண்டு பேருக்குள்ள நிறைய மிஸ்கம்யூனிகேஷன் இருந்தது. அதுக்கப்புறம் அப்படியே விட்டு கொடுக்குற மனப்பான்மை எனக்கு வர ஆரம்பிச்சது, அப்புறம் அவங்களுக்கும் வர ஆரம்பிச்சிருச்சு, அது அப்படியே போயிடுச்சு.
Before marriage, after marriage, how is life?
என்னது இது?
என்ன சார் எது
ஜி பிஃபோர் marriage நம்ம பேச்சுலர் ஜி, நம்ம எதா இருந்தாலும் நம்ம எங்கே வேணாலும் போகலாம், எங்கே வேணாலும் வர்றோம்.
பேச்சுலர் எங்க வேணாலும் போகலாம், எங்க வேணாலும் வரலாம், நைட்டு 10 மணிக்கு வருவோம்.
அது ஜி சொன்ன நம்ம கல்யாணம் ஆகி நாங்கள் ரெண்டு பேரும் பேச்சுலர் லைஃப்பில் தான் இருந்தோம். கல்யாணம் எங்களுக்கு 5 வருஷம் கழிச்சு தான் குழந்தை பிறந்தது.
Okay
So we enjoyed a lot. திடீர்னு ஆஃபீஸ்லேருந்து வந்தோன்னே அப்பா படத்துக்கு போகலாம், 10 மணிக்காக இருந்தாலும் ஓகே வா போகலாம். அதே மாதிரி திடீர்னு ஏதாவது ஊருக்கு போகலாம்னு நாங்கள் கிளம்பி போயிடுவோம்.
ஓகே.
ஆஃப்டர் மேரேஜும் 5 வருஷம் நாங்கள் அப்படி தான் இருந்தோம்.
அதாவது நீங்க சொன்ன
குழந்தை பிறந்த பிறகு தான்
இப்பவே எங்க குழந்தைய வீட்டுல வச்சு பூட்டிட்டு தாங்க வந்திருக்கோம்.
marriage முன்னாடியும் சரி இப்பயும் சரி ஒரே மாதிரி தான் இருக்குன்னு சொல்றீங்க.
எஸ் குழந்தை பிறந்து 3 வருஷமோ 4 வருஷமோ தான் கொஞ்சம் இதுவாக இருந்தோம்.
Okay
அதுக்கப்புறம் அவனே சொல்லிட்டான், என்னப்பா நான் வந்து இங்கெல்லாம் சுற்றுறதுக்கு எனக்கு இது, நான் வீட்டில் நான் மட்டும் டிவி பார்த்துட்டு இருக்கேன், போயிட்டு 2.5 மணி நேரத்தில் வந்துருங்க. வரதுக்கு முன்னாடி சாப்பாடு கொடுத்துட்டு வந்தோம், மொபைல் ஐ மீன் டிவியை கொடுத்துட்டு வந்தோம் பார்த்துட்டு. அது வரதுக்கு முன்னாடி இவங்க வெளில போகிறோன்னு டிசைட் பண்ணோடனே அவனுக்கு எல்லாம் படிப்பை முடிச்சிட்டாங்க.
okay.
நான் 3 மணிக்கு ஸ்கூல்லேருந்து வந்துட்டான், படிப்பை முடிச்சிட்டாங்க. ஸோ டிவி பார்த்துட்டே இரு, வரதுக்கு முன்னாடி ஃபுட்டு கொடுத்துட்டு வந்தாச்சு. ஸோ இன்னும் 2 hours 2.5 hours spend பண்ணிட்டு அங்கே போனோன்னா கரெக்ட் ஆகிடும்.
Before marriage, after marriage, how is life?
ஒரே மாதிரிதான் போயிட்டு இருக்கு.
அப்படியா? பெரிய டிஃபரன்ஸ் தெரியலையா?
தெரியல.
எல்லாமே அவங்களே பெர்ஃபெக்ட்டா பார்த்து, அதாவது ஒரு 80% ஒர்க் அவங்க எடுத்து முடிச்சிடுறாங்க.
நம்ம போய் தாலி.
20% தான். அதுவும் நம்ம வந்து லாஸ்ட் மினிட்ல முடியலன்னா கூட அவங்க பிடிக்கல அப்படின்னு ஏதாவது ஃபியூ மந்த்ஸ் முன்னாடி சொன்னா கூட ரீசன் வேல்யூபிளா இருந்தா ஒத்துக்க போறாங்க.
ஓகே.
ஸோ அந்த ஒர்க் 20% ஒர்க் மட்டும் தானே நமக்கு இருக்கு. ஸோ அதை நம்ம கவர் பண்ணிட்டா arrangemarriage தான் பெஸ்ட்.
ஸோ பேசிக்காக பார்த்தீங்கன்னா முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா அண்ணா அண்ணா அவர் கூப்பிட்டு இருந்தீங்க.
ம்.
ஸோ ஒன்ஸ் வந்து marriage அரேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறம் அதை எப்படி நீங்க அதை எப்படி கிராஸ் பண்ணீங்க? அண்ணா அந்த லைன்ல இருந்து.
அதுதான் என்ன எங்க அம்மா வந்து அந்த மாதிரி டிசைட் பண்ணதுக்கு அப்புறமா நான் வந்து 2 மந்த்ஸ் டைம் எடுத்துக்கிட்டேன். எனக்கு ஃபர்ஸ்ட் இது ஓகே இல்லைன்னு தான் சொன்னேன். ஏன்னா இது வந்து கூப்பிட்டாச்சு வெளிப்படையா. ஏன்னா நாங்களே ஃப்ரெண்ட்ஸுங்கும் போது எங்களை சுத்தி ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருப்பாங்கல்ல. ஸோ அதுக்கப்புறம் வந்து சரி ஓகே. ஆனா நாங்க வந்து ஒரு கொஞ்சம் தான் டச்ல இருந்தோம். அவங்க பேரண்ட்ஸோட தான் நான் கொஞ்சம் க்ளோஸா பேசிட்டுலாம் இருந்தேன். ஏன்னா இவங்களும் காலேஜ் இங்க சென்னைக்கு லைஃப்னு வந்துட்டாங்க.
ஸோ அதுக்கப்புறம் நானே சரி எல்லாரும் மைண்ட் செட் பண்ண ஆரம்பிச்சோடனே தான் நான் இவங்க கிட்ட பேச ஆரம்பிச்சேன். பேச ஆரம்பிச்சோடனே உடனே பிடிச்சிருச்சு.
அச்சோ, நான் என்ன பண்ணுவேன் பெருமாளே, அவரை பார்த்தாலே என்னென்னமோ பண்ணுதே, வெக்க வெக்கமா வருதே.
எங்க அப்பாட்ட சொன்னேன், ஏன்பா அந்த பொண்ணு என்ன அண்ணான்னு தானேப்பா கூப்பிட்டுட்டு இருந்தது.
ஓ,
இல்ல இல்ல, உடனே எங்க அப்பா கேட்டாரு, ஏன்டா இப்ப நானும் அவரும் ஃப்ரெண்ட்ஸுங்கும் போது வீட்டுக்கு ஒருத்தவங்க வராங்கன்னா உடனே என்ன எடுத்தோடனே பேர் சொல்லியா கூப்பிட முடியும், அண்ணான்னு தான் கூப்பிட முடியும், அதுக்கப்புறம் இட்ஸ் இது தானே அப்படின்னு இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அது புரிதலா மாறி
பிடிக்காம தாங்க பேசினேன். அப்போ வந்தது லவ் தான்.
ஓகே.
பேச ஆரம்பிச்சோடனே அவங்கள பத்தி எல்லாம் பேச ஆரம்பிக்கும் போது வந்தது லவ் தான். ஸோ என்னைக்கா இருந்தாலும் லவ் தான் பெஸ்ட்.
என்ன மனுஷன்.
ஸோ நாங்க பிராமின் தானே, அந்த அண்ணாவை நாங்க பிளேட்டை மாத்திட்டோம்.
பட் அண்ணா அண்ணான்னு கூப்பிடுறது அந்த அண்ணா மாத்திட்டீங்க. ஆனா
பட் உங்களுக்கு பார்த்ததுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜி, எங்க அப்பா அம்மா அவங்க அப்பா அம்மாவும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலுமே நாங்கள் ரெண்டு பேரும் பழகினதுன்னு பார்த்தீங்கன்னா
சாலிடா ஒரு கொஞ்சம் தான் இருக்கும்.
கொஞ்சம் தான் இருக்கும், அவ்வளோலாம் இருக்காது.
ஒரு ஃபியூ டைம்ஸ் தான் பார்த்திருப்போம்.
ஓகே ஓகே.
அந்த நிமிஷத்துல இவங்க எப்படி பெரியவங்களை எப்படி கூப்பிட முடியும், பேர் சொல்லி கூப்பிட முடியாது.
ரெகுலரா பார்த்தோம்னா அந்த அண்ணாங்கிற ஃபீல் இருந்திருக்கும்.
ரெகுலராக பார்த்துருந்தா அவங்களுக்கு அந்த ஃபீல் இருந்திருக்கும்.
ஆ ஆ
அதுவும் இல்லாமல் நான் காலேஜ் வேலை எல்லாம் சென்னைக்கு வந்த பிறகு இவங்க அப்படியே டச் விட்டே போயிடுச்சு.
ஓகே.
I think அதுக்கப்புறம் நான் இவங்களை பார்த்தது நியரிங் ஒரு 10-11 இயர்ஸ் கழிச்சு தான்.
ம் ம்.
ஸோ எங்களுக்கு அந்த அளவு அது தோணல.
அதனால அது ஒரு பெருசா தெரியல.
நாங்கள் பிராமின்ஸு, எங்கள் ரெண்டு பேருக்கும் ஜாதகம் பார்க்கல. அதாவது ரொம்ப எல்லாத்துக்கும் எங்கள் வீட்டில் பார்ப்பாங்க, பட் எங்கள் ரெண்டு பேருக்கும் மனசு ஒத்து போயிடுச்சு, எங்கள் அப்பா அம்மாவுக்கும் அவங்க அப்பா அம்மாவுக்கும்.
சரி, ஓகே
ஸோ அதனால ஜாதகம் வேண்டாம், கல்யாணம் பண்ணி வச்சிருவோம், பிரச்சனை வந்தால் நான் சப்போர்ட் பண்ணுறேன் எங்களுக்கு, நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, நம்ம பார்த்துக்கலான்ட்டாங்க.
ஓகே.
அப்புறம் ஸ்டார்டிங்கில் இவங்களுக்கு வந்து இன்மெச்சூர்டாக என்கிட்ட காலேஜ் பிஜி பண்ணிட்டு இருந்தாங்க. கல்யாணம் ஒரு வருஷம் காலேஜும் போயிட்டு இருந்தாங்க. இப்போ காலேஜ் போகிற டயத்தில் சீக்கிரம் போகணும் அதெல்லாம் இருந்தது. அப்போ ரெண்டு பேருக்குள்ள நிறைய மிஸ்கம்யூனிகேஷன் இருந்தது. அதுக்கப்புறம் அப்படியே விட்டு கொடுக்குற மனப்பான்மை எனக்கு வர ஆரம்பிச்சது, அப்புறம் அவங்களுக்கும் வர ஆரம்பிச்சிருச்சு, அது அப்படியே போயிடுச்சு.
லவ் இருந்தாதாங்க எல்லாமே.
சரி, வந்த வேலை முடிஞ்சிருச்சு, கிளம்புவோம்.